அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீக் டே தான். ஸோ காலையிலே பிள்ளைங்களாம் வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பட் குசலுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் தான். ஸோ ஐலீன் மட்டும்தான் வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகி போயிட்டாங்க. குசலுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஹவர்ஸ் தான் வந்து ஆன்லைன் கிளாஸு. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆக்டிவிட்டியை வச்சு முடிச்சிருவாங்க. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் ஸ்கூல்னால் எடுத்தோடனே ஏபிசிடின்னு தான் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆரம்பித்து டூ வீக்ஸ் ஆக போகுது. இன்னுமே இந்த மாதிரி ஏதாச்சும் அவங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டி மாதிரி தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட், அப்புறம் fine motor skill, hand eye கோஆர்டினேஷன்லாம் வந்து நல்லா அவங்களுக்கு டெவலப் ஆகுது. ஐலீனை ட்ராப் பண்ணுறதுக்காக என்னோட ஹஸ்பண்ட் வந்து போயிருக்காங்க. இன்றைக்கி என்ன ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி அதில் வாட்டர் பெயிண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பேப்பரில் வந்து ப்ரெஸ் பண்ணோம். ஸோ அதோட அந்த அச்சு வந்து அதில் வரும். அதை வச்சு நான் என்ன பண்ணுறேன்னா பொட்டேட்டோவும் ஆனியனும் வச்சு ஒரு ஃப்ளவர் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் தான் கூட அவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். மற்ற கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வச்சு ஃப்ளவர் மேக் பண்ணுறது அந்த மாதிரிலாம் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. பட் குசலுக்கு என்னன்னு தெரில, சும்மா ஆன்லைன் கிளாஸ்லாம் பிடிக்கலன்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கான். டேரெக்டாக தான் வந்து ஸ்கூலுக்கு போகணுமா, ஆன்லைன் கிளாஸ்லாம் வேணாமா அவருக்கு. பட் நல்ல வேளை ஸ்கூல் டைமிங்கே வைக்காமல் ஜஸ்ட் டூ ஹவர்ஸ்க்கு தான் வச்சுருக்காங்க. ஸோ பத்து மணி வரைக்கும் கூட உட்காந்துருப்பேன். எங்கேயும் நம்மளால் நவுந்தும் போக முடியாது. ஏதாச்சும் ஒன்று அவங்களும் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க, இது எடுத்துகிட்டு வாங்க அதை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் வந்து ஸ்கூல் ஒரு ப்ராப்பராக ஸ்டார்ட் ஆன மாதிரி இல்லை. ஏன்னா டைமிங்கும் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு தான் வந்து வச்சிட்டு இருக்காங்க. பட் அதே மாதிரி இருக்காது, சூன் வந்து செவன் தேர்ட்டிக்கு மாற்றிடுவாங்க. அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ்லாமும் அப்பப்போ வச்சிட்ருக்காங்க குசலுக்கு. ஸோ இந்த மண்டேலேருந்து வந்து எல்லாமே ப்ராப்பராக போகும்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நைன் டு நைன் ஃபிஃப்டீன் தான் வந்து பிரேக் டைம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சாக்கோஸ் தான் வந்து கேட்டார், எனக்கு சாக்கோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். சாக்கோஸ்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வாங்கினதே கிடையாது. பட் இப்போ தான் வந்து செகண்ட் பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பிடிச்சிருக்கு. இருந்தாலும் அடிக்கடி கொடுக்கறதில்ல, அப்பப்போ ஆசைக்கு மட்டும் கொடுத்துக்கிறது. அப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஏஞ்சோடனே ஒரு கசாயம், கீழா நெல்லி பவுடரும் அப்புறம் துளசி பவுடரும் சேர்த்து குடிக்க போகிறேன். கரெக்டாக டென் மினிட்ஸ் தான் வந்து பிரேக் விடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டே முடிச்சிருக்க மாட்டான். ஸோ ஃபைவ் மினிட்ஸ் வந்து லேட்டாக தான் அப்படியே ஜாயின் பண்ணுவோம். ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் யூனிஃபார்ம் போட்டு தான் வந்து உட்காரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் யூனிஃபார்ம்லாம் போட்டு உட்கார வச்சுருக்கேன். முன்னாடி ஷார்ஜாவில் படிச்சப்போ ஃபோர் டேஸ் தான் வந்து ஸ்கூல் இருக்கும் ஐலினுக்கு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஃபைவ் டேஸ் வந்து ஸ்கூல் இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. ஃப்ரைடே அன்றைக்கி கொஞ்சம் நல்லா தூங்குவேன், பட் அன்றைக்கும் வந்து ஏங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் ஆன்லைன் கிளாஸ் முடித்தோடனே கொஞ்ச நேரம் அப்படியே விளாண்டுட்டு அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிடுவான். நானும் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஐலீனை ஸ்கூலுக்கு அனுப்பின பிறகு படுத்து தூங்கிடுவேன் பிரேக்ஃபாஸ்ட்லாம் செஞ்சுட்டு. அதுக்கடுத்து கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டு லஞ்ச் செஞ்சுட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா தூங்காமலே வந்து டூ வீக்ஸாக வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன். டேரெக்டாக நைட்டே வந்து தூங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப லேட்டாக வந்து தூக்கம் வருது. ஸோ அது வந்து சரியாகவே வரமாட்டேங்குது, ஹெல்த்துக்கும் நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அதனால் மார்னிங் ஏங்கிக்கிறதோட சரி, ஆன்லைன் கிளாஸ் முடித்த பிறகு அப்படியே நல்லா ரிலாக்ஸாக உட்காந்து ஃபோன் பார்க்குறது, அதுக்கடுத்து பொறுமையாக போயிட்டு கிச்சனில் வந்து குக் பண்ண ஆரம்பிக்கிறது. ஏன்னா ஐலின் வந்த பிறகு தான் நாங்கள் வந்து சாப்பிட உட்காருவோம், அதுக்கு பிஃபோராக சாப்பிடவும் முடியாது. ஸோ அதனால் ஐலின் வந்த பிறகே சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு மூணு மணி போல் தான் வந்து லஞ்ச் சாப்பிட்றது. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ரைஸ் வச்சாச்சு, அப்புறம் வாழைக்காய் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருவாடு தொக்கு செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு கருவாடு வந்து எடுத்து வச்சுருக்கேன் வாஷ் பண்ணி. இப்போ வந்து ஆனியனை வந்து கட் பண்ணியாச்சு. இந்த சாப்பர் இருக்கிறது அவ்வளோ எனக்கு வந்து ஒரு ரிலீஃபாக இருக்குது. நல்லா பொடியாக கட் பண்ணிடுது. ஸோ டக்குன்னு வந்து நல்லா வதங்கிரும், சீக்கிரமாகவே நல்லா அந்த சட்னி மாதிரி கன்சிஸ்டன்சியும் வந்துடும். சாம்பார் ஆல்ரெடி இருக்குது. ஸோ கருவாடு தொக்கு வாழைக்காய் ஃப்ரை அதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. ஐலினையும் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து பஸ்ஸும் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கோம். ஏன்னா பஸ்ஸில் வந்து ஒன் வே இருக்குதான். நாங்கள் இது வரைக்கும் ஒன் வே இருக்கும் அப்படின்னு நினச்சே பார்க்கல. ஸோ ஒன் வேன்றதுனால மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். பட் பஸ்ஸெலாம் வந்து இன்னும் ப்ராப்பராக அவங்க வந்து நிறையா வச்சு இல்லை, ரெஜிஸ்டர் பண்ணி வரல அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து அவங்களோட பிரான்ச்சான மெட்ரோபாலிட்டனோட பஸ் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு அப்படி தான் போயிட்டு ரீச் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலே நாங்கள் இப்போதைக்கு வந்து ஜாயின் பண்ணல. ஸோ கொஞ்சம் செட் ஆன பிறகு அப்புறமா ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் கம்பல் பண்ணதுனால இவங்க டயத்துக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் பஸ்லாம் வந்து இன்னும் ரெஜிஸ்டர் ஆகி வரலையாம். ஸோ அது வந்தோடனே வந்து ப்ராப்பராக எல்லாம் வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரீஃபில் பண்ணுற வேலைலாம் இருந்துச்சு. இந்த பாட்டில்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மோசமாக இருந்துச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு கழுவியே. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தேன். சும்மா நம்ம சோப் போட்டாலாம் வந்து அந்த அளவுக்கு வந்து போகாது. அது கூட அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அரிசி மாவு வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அந்த ரொம்ப எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து அப்படியே போயிடும். ஸோ பார்க்குறதுக்கு பல பலன்னு புதுசு மாதிரியே இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா அடுப்பு பக்கத்துலேயே இந்த எண்ணெய் பாட்டில்லாம் வைக்கிறதுனால ரொம்ப சீக்கிரம் வந்து அழுக்காயிடுது. வேறு தள்ளி வைக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பிளேஸ் இல்லை. ஸோ அதான் பிரச்சனையே. அப்புறம் மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமும் வந்து ரீஃபில் பண்ணுற வேலை இருந்துச்சு. சரி அட்லீஸ்ட் இந்த மாதிரி சமயத்துலையாவது இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து கழுவி எடுத்துருவோன்னு சொல்லி இதையும் நைட்டே பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி காய வச்சுட்டேன். மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் அம்மா வரும்போது அரைச்சி கொண்டு வந்திருந்தாங்க. பட் இந்த மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா நான் எப்பயோ வாங்கிட்டு வந்தது.
பட் அது தீரவே மாட்டேங்குது. நான் ரொம்ப கம்மியாக வந்து மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவேன். ஸோ அது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து காலியாக ஆக மாட்டேங்குது. அப்புறம் துவரம் பருப்புலாமும் காலியாயிடுச்சு. ஸோ இந்த பாக்ஸையும் நைட்டே வந்து கழுவி வச்சுட்டேன். மீதி உள்ளதை இந்த மாதிரி தான். இதுதான் என்னோடய ஸ்டோரேஜ் பாக்ஸு. ஸோ அதில் வந்து வச்சாச்சு. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து டிவியில் ஒரு மூவி போட்டிருந்தாங்க. நியூ மூவி தான், விக்ரமோடது. பட் ஓகேவாக தான் இருந்துச்சு. இப்போலாம் மூவிஸில் பெருசாக லாஜிக்கே வந்து இருக்கவே மாட்டேங்குது. அதான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கடுப்பாக வரும் சம்டைம். அப்புறம் ஈவினிங் ஏதாச்சும் ஹோம்ஒர்க் இருந்தால் அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்ருப்பேன்.
This is
இப்போ தான் ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக வந்து ஹோம்ஒர்க்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
Okay. Where is the driver?
Here.
Uh, then write this.
குசல்க்கு அவங்க கிளாஸில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஸ்டாண்டிங் லைன், ஸ்லீப்பிங் லைன்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் குசலுக்கு பார்த்தீங்கன்னா ஏ டு ஜிஏ வந்து ரைட் பண்ண தெரியும். பட் அதுவுமே பார்த்தீங்கன்னா நான் சொல்லி கொடுக்கவே இல்லை. ஐலீன்க்கெலாம் அவ்வளோ சொல்லி கொடுத்தேன். பட்டு குசலுக்கு வந்து சொல்லியே கொடுக்கல. அவனாவே புக்கெல்லாம் பார்த்து அந்த ட்ரேஸ் பண்ணுறதுலாம் அவனாவே ட்ரேஸ் பண்ணி பண்ணி வந்து கற்றுக்கிட்டாப்புல.
P A N D grand M A D F R grand
ம் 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 What? Say aloud.
Grandmother.
ம் நம்ம படிக்கிறப்பெல்லாம் ஃபோனிக்ஸ்லாம் இல்லை. பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோனிக்ஸ் தான். அதை வச்சு அவங்க வந்து ரீட் பண்ண கற்றுக்குறாங்க.
Write the missing letters to complete the names of a person. Picture clues are given. So இப்போ picture clues இருக்கு. You have to write the missing letter. What will come here?
Picture clue. O.
Hmm.
So நாளைக்கு ஸ்கூல் லீவ் தான். அதனால் ஈவினிங் எங்கேயாச்சும் வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ஒன்றும் இல்லை. என் ஹஸ்பண்டுக்கு ஒரு வேலை இருந்துச்சு, நாங்களும் கூட வரோன்னு சொல்லி கிளம்பிட்டோம். கிளம்புனோடனே பார்த்தீங்கன்னா பாங் சொல்லிட்டாங்க. ஸோ கீழே உள்ள மஸ்ஜித்லேயே வந்து தொழுதுக்கிட்டேன். தொழுதுட்டு டேரெக்டாக ரமீஸ் மால் போயிட்டோம். ஏன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் ஷாப் இருக்குது. அங்கே தான் வந்து ஷட்டில் பேட் வந்து அந்த நெட்டெல்லாம் வந்து ஏதோ டைட் பண்ணுவாங்க போல். ஸோ அது பண்ணுறதுக்காக வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து நைட் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டாங்க. அப்புறம் வெளியே வந்தோடனே இந்த பசங்களாம் பார்த்தீங்கன்னா வெளில வந்தாலே பசிக்குதுன்னு ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ரொம்ப நாளாகவே வந்து பீஸா சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி க ஆனிவர்சரி அப்பயும் பார்த்தீங்கன்னா பீஸா தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் தான் வந்து அந்த சைனீஸ் ஷாப்புக்கு வந்து போயிட்டோம். அதனால் அவங்க ஆசையை இன்றைக்கி நிறைவேற்றிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு ஆஃபர் மாதிரி ஒன்று பார்த்துருந்தோம், பீஸா மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸா வந்து டென் திராம் தான். அப்படின்னா பெரிய பீஸா கிடையாது, ஒரு ரொம்ப ஒரு மீடியம் சைஸும் கூட கிடையாது, அதை விட சின்னது. ஒருத்தவங்க ஒரு கிட்ஸ் வந்து ஒன்று சாப்பிட்லாம், அந்த மாதிரி நல்லா அவங்களுக்கு ஃபில்லிங்காகவே இருக்கும். ஸோ அது வந்து ஒரு பீஸா வந்து டென் திராம்னு வந்து போட்டிருந்தாங்க. நான் போகல, அவங்க போயிட்டு அப்படியே டேக் அவே மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்குலாம் வந்து அந்தளவுக்கு பிளேஸ் இல்லை அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லாவே தான் இருந்துச்சு. சீஸ்லாம் போட்டு பயங்கரமாக இருந்துச்சு. டென் திரம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒர்த்துன்னு வந்து சொல்லலாம். ஆளுக்கு ஒன்றுன்னு சொல்லி வாங்கிட்டோம். அப்புறம் அவங்கள்ட்டேருந்து அப்படியே ஒரு பீஸ் மட்டும் ஆட்டையை போட்டுட்டேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அங்கேயே தல்லுக் மொபைலான்னு சொல்லிட்டு ஒரு கேஃப்டேரியான்னு நினைக்கிறேன். அங்கே வந்து ஃபோர் திரம்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு க்ரீமி காஃபி வந்து கிடைக்கும். ஸோ அதை போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. செம்மையாக இருக்கும். அப்படியே அதை சாப்பிட்டுட்டே வந்து டேரெக்டாக நெஸ்டோக்கு வந்து போயாச்சு. ஸோ இந்த வீக்குக்கான க்ரோசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சு.
அதை வாங்கிட்டேன். அது பெருசாக வந்து வீடியோ கிளிப்ஸ்லாம் எடுக்கல, அடிக்கடி எடுக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு டின்னர் ப்ரிப்ரேஷன் தான். சரி, காசு போட்டு ஃபுட் ப்ராசஸர் வாங்கினதுக்கு வெறும் சாப்பராக மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணுமேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சப்பாத்தி மாவு அதில் தான் பிசைஞ்சிட்ருக்கேன். அது ஓடுறதை பார்த்தா எனக்கே பயமாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அழகாக சாஃப்டாக வந்து பிசைஞ்சு கொடுத்துரும். இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எவ்வளோ அழகாக சாஃப்டாக வந்து பிசைஞ்சு கொடுத்துருக்குன்னு பாருங்கள். நம்ம கையெல்லாம் போட்டு பெருசாக வீணாக்காமல் குயிக்காக வந்து பண்ணிடலாம். பட் நிறையா பண்ணுறதுக்கு வந்து முடியாது. ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு பண்ணுறதுனா ஓகே. வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வந்திருக்காங்கன்னா அதில் பண்ணுறது வேஸ்ட்டு, நம்ம கையாலே வந்து பிசைஞ்சிடலாம்.
வீக்லி ஒன்ஸ் சப்பாத்தி போடுறதே இப்போ பெரிய விஷயமாயிடுச்சு. என்னன்னு தெரில, முன்னாடிலாவது அடிக்கடி சாப்பிட்டுட்டு இருந்தேன். பட் இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ஸோ என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என் அம்மா அளவுக்கு வந்து சாஃப்டாவோ குயிக்காவோ என்னால் போட முடிய மாட்டேங்குது. ஏன்னா அடிக்கடி ப்ராக்டிஸ் இல்லாதனால. ஏன்னா அப்பப்போ தான் வந்து செய்வேன். என் ஹஸ்பண்டும் பெருசாலாம் சப்பாத்தி விரும்பிலாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா சப்பாத்தி இருந்தால் அவங்களுக்கு சைட் டிஷ் வந்து ப்ராப்பராக இருக்கணும். ஸோ அதனாலே வந்து அவ்வளோ பெருசாக கேட்க மாட்டாங்க. பட் இன்றைக்கி வந்து ப்ராப்பராக ஒரு சைட் டிஷ் வந்து பண்ணியிருந்தேன். கருப்பு கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி, அப்புறம் தட்டைப்பயிறு, அப்புறம் ரெட் பீன்ஸ் எல்லாமே வந்து மிக்சிங்காக வந்து ஒன்று இருக்கும். ஸோ அது வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கிரேவி செஞ்சுட்டா வந்து சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கெலாம். I hope இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.